Theni மாவட்டம் உத்தமபாளையத்தில் வ உ சி பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு ஏராளமான பெண்கள் பால் குடம் எடுத்து அபிஷேகம் செய்து அவரது பிறந்த நாள் விழாவினை இறை வழிபாட்டு விழாவாக வெகு விமர்சையாக கொண்டாடினார்கள். தேனி மாவட்டம் உத்தமபாளையத்தில் வ உ சி அவர்களின் நூத்தி ஐம்பத்தி மூன்றாவது பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு வ உ சி வேளாளர் சங்கத்தின் சார்பில் அவரது பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு பால்குட ஊர்வலம், பள்ளி மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்குவது உட்பட பல்வேறு நிகழ்ச்சிகளை ஐம்பெரும் விழாவாக கொண்டாடினார்கள். விழாவின் சிறப்பம்சமாக வ உ சி வேளாளர் மகளிர் அணி சார்பில் ஒரு வார காலம் விரதம் இருந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் முல்லை பெரியாற்று கரையில் இருந்து பால்குடத்தினை பூஜைகள் செய்து நகரின் முக்கிய வீதிகளில் தலையில் சுமந்தபடி ஊர்வலமாக எடுத்து வந்தனர். அதனைத் தொடர்ந்து வ உ சி மண்டகப்படியில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு பால் அபிஷேகம் செய்து சிறப்பு அபிஷேக பூஜைகள் நடத்தினார்கள். விழாவில் கலந்து கொண்ட பெண்கள் வ உ சியின் பிறந்த நாளை இறை வழிபாட்டு விழாவாக குடும்பத்தினருடன் மிகவும் மகிழ்ச்சியாகவும் வெகு விமர்சையாகவும் கொண்டாடியதாக தகவல் தெரிவித்தனர்.